அப்ப யாருக்கு நான் என்கிற தனித்து நம்மை வைக்கிறோமோ அவர்களுக்கு தான் கர்மா. அப்ப இப்பவே நான் சொல்லிடுறேம்மா, நான் கிடையாது அப்படின்னு சும்மா சொல்லக்கூடாது வாய் வார்த்தையா. சும்மா வாய் வார்த்தையா சொத்தெல்லாம் உனக்கு தான்ப்பா, உன் சொத்தே எழுதி வைக்கிறேன்னு விளையாட்டுக்கெல்லாம் சொல்லுவோம்ல. சில இடத்துல நம்ம எவ்வளவு சொத்து இருக்கு அது இல்லை, அதனாலதான் தைரியமா சொல்றோன்னுவாங்க. சில பேர் வார்த்தைக்கு சொல்லுவோம், என் சொத்தையே எழுதி வைக்கிறேன். சொன்னாலாம் சொத்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுமா? ஆகாது. ப்ராப்பரா போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் சைன் வச்சா கூட ஆகாது, ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி சாதாரண உலகியல் சொத்துக்கே அப்படி இருக்கே, நீங்க இந்த நீங்கன்ற சொத்தையே கடவுளுக்கு கொடுக்க போறீங்க. இப்ப சும்மா வாய் வார்த்தையில அது நடந்துருமா? உடனே நீங்க வாய் வார்த்தை சொன்னதுனால கடவுள் கர்மா தியரி எடுத்துருவாரா அப்படின்னா இல்ல. முழுமையாக இறைவனிடத்துல உங்களை ஒப்படைக்கணும். நான் இல்லைன்ற அந்த எண்ணம் நான் கொடுத்துட்டேன்ற எண்ணம் கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது. முழுசா அது டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னா கர்மா கிடையாது. எப்பொழுது நான் இருக்கேன், நானும் ஒண்ணு இருக்கேன்ற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நாம கஷ்டப்படுவோம், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துவோம். அந்த நான் என்கிற எண்ணம் நம்ம கிட்ட இருந்து எப்ப போகுதோ அப்ப கர்மா தியரி கிடையாது.